Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த 20ஆம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் 20ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி ரொம்ப நாகரிகமான குணம் கொண்ட ஒரே ராசி எது தெரியுங்களா? துலா ராசி மட்டும்தாங்க. நல்லா உழைக்கக்கூடிய ஆளு திறமா, எதுலையுமே நல்லா உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியில யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப உழைக்கக்கூடிய திறமையும் பயங்கரமான திறமையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் பாருங்க இந்த துலா ராசி கிட்ட அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே இந்த துலா ராசியில இருக்கும். எந்த வேலை பார்த்தாலும் அது கரெக்டா பர்ஃபெக்டா பார்ப்பாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். ஒரு வேலை கொடுத்தா அதை சீக்கிரம் முடிக்கணும் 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 அப்படிதான் என்ன தவிர வேற எதுவுமே இருக்காது. எது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் சரி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் துலா ராசி கிட்ட இருக்கும், இருக்கணும். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் நம்ம எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம் நம்மளுடைய சேனல்ல. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். இந்த ஆகஸ்ட் மாசத்துல எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல கும்பராசியில 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல மிதுன ராசியில. 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்காங்க. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துக்கு செவ்வாய் வந்துட்டார். இதுல ஒரே கிரக பயிற்சி மட்டும் தான் அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு லாபத்துல சூரிய பகவான் வர்றார். 11ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு அவர் சொந்தமான இடத்துக்கு வர்றார். அப்ப எப்படிப்பட்ட ராஜயோகம் துளராசிக்கு எடுத்தவனே ஏன் உங்களுக்கு யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நான் சொன்னா இதுதான் காரணம். யார் ஜாதக தசாபுத்தி நல்லா இருக்கும், அப்ப துளராசியை பொறுத்தவரை எல்லாமே நல்லதா நடக்கும். நல்லதா நம்ம மாத்தணும், நம்ம கையில தான் இருக்கு. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்கவே முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்மா கொடுத்திருப்பார். பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த லக்கணத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கர்மாவில பிறந்திருக்கீங்க, இந்த வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். சில பேர் என்ன சொல்றாங்க, துளராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு மேட்சா இருந்துச்சு, அதாங்க கால் பண்ணோம் அப்படின்னு இருக்காங்க. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்க பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, நம்ம சொல்லக்கூடிய பலன் தான் உடல். அப்ப உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? கண்டிப்பா உயிர் தானே முக்கியம். அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இந்த ஆகஸ்ட் மாசத்துல உண்டு. ஏன்னா நிறைய பேரை பாருங்க, இந்த காலகட்டத்தை பாருங்க, சுக்கிரவான் 8ஆம் இடத்துல இருந்தார், ஒரு குழப்பத்துல இருந்தாங்க பாருங்க. ஒண்ணு இல்ல, இந்த ஏப்ரல் மே மாசத்துல இருந்து பாருங்க, மே மாசத்துல இருந்து ஒரு குழப்பம் உங்கள்ட்ட இருக்கா இல்லையான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எப்படி வருமானம், குடும்பத்துல இன்கம் வருமானம் ரொம்ப சிரமப்பட்டேன், எனக்கு ரொம்ப இதுக்கு போயிட்டேன். என்ன காரணம்னா ஒண்ணும் கிடையாது, செவ்வாய் பகவான் கேதுவோட சேர்ந்துட்டார். நான் பேச்சால மாட்டிக்கிட்டேயா, ஒரு இடத்துல காசு பணம் நான் வாங்கி கொடுத்தேன், அந்த பணத்தை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு இடத்துல பணம் வாங்கி கொடுத்தேன், அந்த பணத்தை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன், திருமணத்துல தடை வந்துகிட்டே இருக்கு. இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளை, நான் கிட்ட போறோம், கிட்ட போகும்போது எல்லாமே பார்த்து ஓகே பண்றோம், ஆனா திருமணம் தாமதமாகுது. இப்படியும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது இந்த துளாராசியை பொறுத்தவரை நண்பர்கள், கூட்டாளிகள், பொருளாதார வருமானத்துல ஒரு தடைகள், நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ கண்டிப்பா 100க்கு 100% சந்திச்சிருப்பாங்க. அம்மா உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, யாராவது கேட்டீங்கன்னா கேட்டு பாருங்க, ஆமாங்கிற வார்த்தை தான் வரும். என்ன காரணம் சொல்லுங்க? சனி பகவான் உங்க 5ஆம் பாவத்துல இருக்கிறாரு, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சுயசாரத்துல வாங்கி போறாரு. அங்க 4ஆம் இடத்துல ராகு இருந்தாரு, அவர் குருவோட சாரத்துல வாங்கி போறதுனால அங்க ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பார். ஏன்னா உங்களுக்கு 3க்கும் 6க்குடையவர் சாரத்துல ராகு போகும்போது கண்டிப்பா அம்மாவுடைய உடம்புலையோ இல்ல வீட்டு இடத்துல ஒரு கோர்ட்டு கேஸோ வழக்குகளோ இல்ல உடல் உபாதையோ ஒரு மனக்குழப்பத்துக்கு நீங்க போயிருப்பீங்கிற அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும் துளாராசியை பொறுத்தவரை.
கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்த்துருக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க உடம்புல வேலை செஞ்சிருக்கும் துளாராசி. அப்புறம் இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. யாருடைய ஜாதகத்துல திசா புத்தி சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் நடந்திருக்கும். எல்லாத்துக்குமே நடந்துக்கிற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே மாதிரி பாருங்க, தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எழுதுறீங்களா, ரிசல்ட் கிடைக்கல, எல்லாமே தாமதமா. இது மாதிரி ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபுத்தி இல்லைன்னா கண்டிப்பா ஒரு அமைப்பை பார்த்திருப்பாங்க. ஆனா அந்த ஆகஸ்ட் மாசம் பாருங்க, கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்கு. ஏன் நீங்க கிரகத்துடைய சப்போர்ட் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க? எதை வச்சு நீங்க இதை கண்டிப்பா சொல்றீங்க? நல்லா பாருங்க, ஒரே ஒரு கிரகம் தான் உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான். அவர் யாரோட போய் சேர்றாரு? குருவோட சேர்றாரா? அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரா? அஞ்சாம் பார்வையா சிறப்பு பார்வை கொடுக்குறாரா? அப்ப கண்டிப்பா நல்லது நடக்குமா இல்ல கெட்டது நடக்குமா? நல்லதுதானே நடக்கணும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வை அஞ்சாம் பார்வை சிறப்பு பார்வை உங்க ராசியில படுவதால், அதுவும் சுக்கிரன் உங்க ராசி அதிபதி குருவோட சேர்ந்து இணைகிறதால், யார் ஜாதகத்துல குரு சுக்கிரன் யோகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ராஜயோகத்தை இந்த ஆகஸ்ட் மாசத்துல கண்டிப்பா 100க்கு 100% பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்குமே கிடையாது. ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருக்கவங்க மட்டும்தான் இதை எடுத்துக்கணும். ஏன்னா பக்கவா அமையுது. இப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களாம் ப்ரமோஷனான வேலை, சூப்பரான வேலை, பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வேலை வரப்போகுதுங்க. மேல் அதிகாரிகிட்ட உள்ள பிரச்சனை சரியாக போகுது. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை வெளிநாட்டு வெளியூர்களுக்கு நீங்க கண்டிப்பா கிடைக்கும். எதனால, எதை வச்சு நீங்க சொல்றீங்க வெளிநாட்டு வெளியூர்ல எங்களுக்கு வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? ஒண்ணும் கிடையாது. ஆறாம் வீட்டுது யாரு? குருவா? உங்க ராசி அதிபதி சுக்கிரோட சேர்றாரா? அப்ப அவர் எங்க போய் 9ஆம் இடத்துல இருக்காரா? உங்க ராசியை பாக்குறாரா? அப்ப வேலை உத்தியோக ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா? இல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல சரி வெளியூர் சரி இங்கே உள்ளவங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை எழுதுறது ஆகஸ்ட் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே அரசியல்வாதிக்கு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை பக்காவாக இது இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல விட்டுறக்கூடாதுங்க துளாராசிக்காரங்க. மூவ் பண்ணி பாருங்க, எல்லாமே வெற்றியா வரும், தடையிலே உங்களுக்கு கிடையாது. எனக்கு அப்பாவுடைய சொத்து இருக்கு, அம்மாவுடைய சொத்து இருக்கு, இந்த சொத்தை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும். எத்தனை பேருக்கு வழக்கு சார்ந்த விஷயம் போகுது, போயிருக்கணுமே. அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். எதனால, எதை வச்சு சொல்றீங்க வழக்குகள் முடிவுக்கு வரும்? நல்லா பாருங்க, சூரிய பகவான் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி நேரா அவர் 5ஆம் இடத்தை பாக்குறதுனால ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்க போறாரு. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே சரியாகி உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அது அம்மா சொத்தா இருக்கட்டும், அப்பா சொத்தா இருக்கட்டும். கடன் சுமை இருக்காதுங்க. நிறைய பேருக்கு கடன் அதிகமா இருக்கு, தலைக்கு மேல கடன் இருக்கு. அந்த கடன் சுமையை அடப்பனா அடைக்க மாட்டான்னு சொல்லி ஒரு குழப்பத்துக்கு போயிட்டீங்க. அந்த கடன் சுமையை இப்ப குறையும். எதனால? ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால.
கடன் சும்மா குறையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. ரெண்டும் சுயசாரம் வாங்கி போகுது. இதுல புனர்பூச சொந்த சுயசாரம் யாஜாதுல குரு இருக்கோ எந்த பேங்க்லாலும் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கும். அது இல்லாம நகை வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும். எப்படி நகை வாங்கக்கூடிய யோகம், இல்ல நகையை வச்சு பணம் வாங்கக்கூடிய யோகம் பேங்க்ல, இதுவும் வரும் நிறைய பேருக்கு. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம். சொகுசு காரு சொகுசு பங்களா நீங்க கண்டிப்பா வாங்குவீங்க. எதனால சொல்றீங்க சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்குவீங்க? சுக்கிரனோட சேராரு. சுக்கிரனே அழகு தானே. இப்ப அழகு ஆடம்பரம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க குடும்பத்துல வரணும்ல, கண்டிப்பா அமையும். அதுக்கான நேரம் இப்ப நல்லா இருக்கு பாருங்க. திருமணத்தை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. பிடிச்ச பெண் உங்க லைஃப்ல வருவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். ஆகஸ்ட் மாசம் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதே இந்த துளாராசியை தான் மேக்சிமம் இருப்பாங்க. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா எழுதுங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எப்பமா எடுக்கிறீங்க? கரெக்டா ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் எடுங்க. சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. குருவுடைய பார்வையும் படும். அப்ப எடுத்தீங்கன்னா பக்கவா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கேதுவோட சேர்ந்து ஜூன் மாசம் பாருங்க, ரொம்ப பாருங்க, மே மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க. வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போற அளவுக்கு ரொம்ப யோசிச்சீங்க. ஆனா இனிமே எல்லாமே உங்களுக்கு மாறுது. ஒரு அலைச்சல் இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வேலை கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, வேலை மாற்றம் பண்ணுவீங்க, தொழில் மாற்றம் பண்ணுவீங்க. இது எல்லாமே பக்காவா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாசத்துல மட்டும். இது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே ஒரு டாக்குமெண்ட்லாம் இருந்தாலும் எதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை, வீடு கட்டுறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே பக்காவா பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. உங்களுடைய கற்பனை இருக்கு பாத்தீங்களா, உங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. கலையில ரொம்ப ரசிப்பீங்க, பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். இப்ப பாருங்க, வேலை, உத்தியோகம், தொழில், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும், படிப்பு கல்வியில் ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. எல்லாமே பக்கா அமைச்சு கொடுக்குறாரு. யாரு? சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் இந்த சுவாதியில வருது. ஆனா சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. அடுத்து விசாகத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும் சூப்பரா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதை பாருங்க, ஒரு வெற்றி பதையா வரும். அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க ஏன் வெற்றி வரும்? சுக்கரோட சேர்ந்து இணைகிறார். அப்ப சுப செலவோ சுபகாரியமோ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ எல்லாமே பக்கவா இருக்கு பாத்து. எந்த காரியத்தாலும் தைரியம் இறங்கி அடியும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது விசாகனத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் துலாம் ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.